தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
MiG-21 ரக போர் விமானங்கள் செப்டம்பரில் ஓய்வு பெற்றதை அடுத்து இந்திய விமானப்படையின் போர் விமானங்களின் எண்ணிக்கை 29 ஸ்குவாடனாக குறைந்துள்ளதால் Super Sukhoi திட்டத்தை செயல்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய விமானப்படையின் முதுகெலும்பாக உள்ள சுகோய் 30 MKI போர் விமானங்களை Super Sukhoi திட்டத்தின் கீழ் மேம்படுத்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அத்திட்டத்தின்படி முதல் கட்டமாக 84 சுகோய் 30 MKI போர் விமானங்களை 63,000 முதல் 66,829 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே மத்திய பாதுகாப்பு அமைச்சர் தலைமையிலான டிஃபென்ஸ் அக்விசிஷன் கவுன்சில் இத்திட்டத்திற்கான ஒப்புதலை அளித்துள்ள நிலையில் இந்த ஆண்டின் இறுதி அல்லது 2026இல் பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு இதற்கான இறுதி ஒப்புதலை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒப்பந்தம் கையெழுத்தான தேதியிலிருந்து DRDO மற்றும் ரஷ்ய நிறுவனங்களுடன் இணைந்து 4 ஆண்டுகளுக்குள் 84 சுகோய் 30 MKI போர் விமானங்களை மேம்படுத்த HAL திட்டமிட்டுள்ளது. இதையடுத்து மேம்படுத்தப்பட்ட முதல் சுகோய் 30 MKI போர் விமானம் 2028இல் இந்திய விமானப்படையிடம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேம்படுத்தப்பட்ட பிறகு சுகோய் போர் விமானங்களில் 78% வரை உள்நாட்டு பாகங்கள் இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக மாறிவரும் போர் சூழலுக்கு ஏற்றவாறு எதிரிகளின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை அழிக்கக்கூடிய திறன் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட விருபாக்ஷாத் ரேடார்கள், நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய ஆயுதங்கள் உள்ளிட்ட அதிநவீன திறன் கொண்ட விமானமாக சுகோய் மாற்றப்பட்டு வரும் 2055ஆம் ஆண்டு வரை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது.